உலகில் எந்த நாடுகளில் விவாகரத்து விகிதம் அதிகமாக உள்ளது பார்க்கலாம். தம்பதிகள் மரணத்திற்காக காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்ற சொல் தற்பொழுது அதிகரித்து கொண்டே வருகிறது. மரணம் வரைக்கும் தம்பதிகள் பிரியாமல் இருக்கிறார்களா? கோடிக்கணக்கான திருமணங்கள்ல கடைசி வரைக்கும் நிலைத்திருப்பது மரணம் அல்ல, நீதிபதி தான் என இப்போ சொல்லப்படுது. இதுக்கு காரணம் தொடர்ந்து உலகம் முழுவதும் தம்பதிகளிடையே விவாகரத்து அதிகரித்து வருவது. இதுல பெல்ஜியம் நாடு முதலிடத்துல உள்ளது. இங்க தம்பதிகள் விவாகரத்து செய்யக்கூடிய விகிதம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே செல்லுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தரவுகளின்படி இங்கு எழுபத்தி ஓரு சதவிகிதம் விவாகரத்து நடைபெறுது. இதை தாண்டி போர்ச்சுகல், ஹங்கேரி மற்றும் செக் குடியரசு நாடுகள்ல விவாகரத்து விகிதம் அறுபத்தி ஐந்து சதவிகிதமா இருக்கு. இங்க பத்தில் ஆறு திருமணங்கள் விவாகரத்துல முடிவதா சொல்லப்படுது. இதுல ஸ்பெயின் ஐந்தாவது இடத்துல இருக்கு. இங்க விவாகரத்து விகிதம் அறுபத்தி ஒரு சதவிகிதம். இந்த எல்லா நாடுகளையும் வாழ்நாள் முழுவதும் நீடித்திருக்கக்கூடிய திருமண பந்தத்தை விட பிரிந்து செல்லக்கூடிய திருமண பந்தமே அதிகம். இதுல சிலியோட விவாகரத்து விகிதம் பாத்தீங்கன்னா வெறும் மூன்று சதவிகிதம் மட்டுமே. உலகளாவிய விவாகரத்து புள்ளி விவரங்களை பார்க்கும் பொழுது ஸ்டாட்டிஸ்கா தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஆறு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐநூறு விவாகரத்து நடைபெற்று அமெரிக்கா இந்த விஷயத்துல முதலிடத்துல இருக்கு. மொத்த விவாகரத்துக்களின் எண்ணிக்கையில ரஷ்யா ஐந்து லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி எழுநூறு விவாகரத்து மூலமா இரண்டாவது இடத்துல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஜெர்மனி ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் ஜோடிகளை பிரித்து மூன்றாவது இடத்துல இருக்கு. ரஷ்யா ஜெர்மனியை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல துருக்கியில ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபது பேர் விவாகரத்து வாங்கி பிரிந்திருக்காங்க. பிரான்ஸ்ல இது ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி மூன்றா இருக்கு. உக்ரைன்ல ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டா இருக்கு. யூகேல ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழா இருக்கு. தென்கொரியால ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூறா இருக்கு. ஸ்பெயின்ல எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூறா இருக்கு. இத்தாலியில அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டா இருக்கு. இந்த விவாகரத்திற்கு மிக முக்கிய காரணமா சொல்லப்படுவது இப்போதைய நவீன வாழ்க்கை முறை. எல்லாம் கிடைக்கக்கூடிய இந்த நவீன வாழ்க்கை முறையில ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வது குறைந்து போய்கொண்டே இருக்கு. இதனால் மனதில் சிறு எண்ணங்கள் மாறினாலே உடனடியா விவாகரத்து செய்வோம் என்ற மனநிலையில் மக்கள் வந்து விடுகிறார்கள். இப்படி ஏற்படக்கூடிய இந்த விவாகரத்து தங்களுடைய வருங்கால சன்னதியை இது பாதிக்கும் என்பதை இவர்கள் மறந்து விடுகிறார்கள். அதுபோல இப்படி விவாகரத்து செய்யக்கூடியதில் தொண்ணூறு சதவிகிதம் பேர் தங்களுடைய கடைசி காலங்களில் நாங்கள் விவாகரத்து செய்தது ஒரு தவறான செயல் என சொல்லி வருகிறார்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பிரச்சனைகளை பேசி தீர்த்திருக்கலாம், அவசரப்பட்டு முடிவெடுத்து விட்டோம் என்பதையும் சொல்கிறார்கள். இளமை காலத்தில் இந்த விவாகரத்து அவர்களுக்கு பெரியதாக தெரியவில்லை என்றாலும் கடைசி காலங்களில் தங்களுக்கு சரியான துணையோ சரியான வாழ்க்கையோ கிடைக்காம இருக்கும் பொழுது இதை எண்ணி பலரும் வருந்துவதாகவும் சொல்லியிருக்காங்க. எப்போதுமே விவாகரத்து ஒரு பிரச்சனைக்கு முடிவல்ல, அது பலருக்கும் பிரச்சனையோட ஆரம்பத்தை தொடங்கி வைக்குது. இதுல பலரும் கஷ்டப்பட்டு தங்களுடைய கடைசி காலங்கள்ல எதுக்காக இப்படிப்பட்ட ஒரு மோசமான முடிவை எடுத்தோம் என வருந்துகிறார்களாம். திருமண பந்தத்தில் இருப்பவர்கள் இதை தெரிந்து கொள்வது அவசியம் எனவும் விவாகரத்தானவர்கள் சொல்கிறார்கள். காரணம், அந்த நேரத்தில் இது நமக்கு நல்லதாக தெரிந்தாலும் காலங்களும் சூழ்நிலைகளும் மாறும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்துகிறது எனவும் சொல்லியிருக்காங்க.